Thoothukudi மாவட்டம் முத்தம்மாள் காலனியில் உள்ள தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகத்தால் நடத்தப்படும் வித்யா பிரகாசம் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கான பள்ளி பேருந்து வசதி கடந்த 1.5 ஆண்டுக்கு முன்பு நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் பள்ளியில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. மேலும் தற்பொழுது பயிலும் மாணவர்களும் பள்ளிக்கு வர முடியாத நிலையில் உள்ளனர். இத்தகவல் அறிந்தவுடன் தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் திருமதி ஏ. அஜிதா ஆக்னல் அப்பள்ளிக்கு சென்று பிரச்சினைகளை கேட்டறிந்தார்.
இவங்கெல்லாம் வந்து ஓபன் பண்ண வந்தாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, அந்த பில்டிங்க.
இது ஸ்கூலா?
ஆமா, அந்த ஸ்கூல்ல குடுக்கறதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்க. நாங்க போய் பேரண்டா போய் நாங்க நிறைய போராட்டம் போட்டு இப்போ நீங்க ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம் நாங்க.
இல்ல, நீங்க கூப்பிட்டா வர்ற மாதிரி இருக்கிறவங்கள.
அவங்க பேரண்ட்ஸ நாளைக்கு இத்தனை மணிக்கு அங்க வர சொல்லுங்க அந்த இடத்துக்கு.
ஆ.
நானும் அந்த இடத்துக்கு வரேன், அங்க போய் பாப்போம்.
ஆ.
ப்ராப்ளம் போயிட்டு தான் இருக்கு. அது கலெக்டரோட ஸ்கூல், இது கலெக்டர் தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்பதான் எம்பி எல்லாம் வந்து ஓபன் பண்ணிட்டு போயிருக்காங்க, பண்றேன்னு தான் சொல்லியிருக்காங்க.
நான் ஒருத்தர்னாலும் பேரண்ட்ஸ் தானே, ஒரு பிள்ளை பாதிக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்டது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல, அவங்க என்கிட்ட கேட்டாங்க, நான் வேண்டான்னு தான் சொல்லியிருந்தேன்.
இல்ல இல்ல, இப்ப ஸ்ட்ரென்த் எவ்வளவு இருக்கு?
ஸ்ட்ரென்த் இப்போ 30 இருக்கு.
30. முதல்ல எவ்வளவு இருந்தது?
40 இருந்துச்சு.
40 இருந்தது, இப்ப 30 தான் இருக்கு.
40 இருந்துச்சு. பஸ் ஓடாத.
பஸ் ஓடாத. இதுதான் எங்களோட இது. சீக்கிரம் எங்க சார்பா நாங்க ஒரு பதிவு போடுறோம்.
இல்ல.